வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன்னா எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட இருக்கேன். நான் வெளியில் போனாக்கா இந்த வழியாக போகும்போது எங்கள் கோயிலை வந்து ஒரு தரிசனம் செஞ்சுட்டு போவேன். நான் இன்றைக்கி எங்கே போகிறேன்னா அந்தியூர் குருநாத சாமி கோயில், அந்த தேர் திருவிழா மற்றும் குதிரை காட்சி, அந்த முன்னோட்டத்தை பற்றி போய் பார்த்துட்டு வரதுக்கு போகிறேன். போகும்போது ஈரோட்டில் ஒரு வேலை, அதையும் முடிச்சுட்டு அப்படியே போக போகிறேன். வந்துட்டு அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அப்புறமா சொல்கிறேன். எங்கள் கோயில் பண்ணையம்மன், ராசிபுரம் டு புதுச்சத்திரம் நடுமத்தியில் பழைய RTO office stopping அந்த இடத்த வந்து கோழிப்பண்ணை ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த இடத்த வந்து கொளிஞ்சிப்பட்டி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே தான் எங்கள் குலதெய்வம் பண்ணையம்மன் சாமி இருக்காங்க. அதனால் சாமி கும்பிட்டுட்டு நான் ஈரோடு போயிட்டு ஈரோட்டிலேருந்து அப்படியே நான் இப்போ அந்தியூர் போகிறேன். போகும்போது பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். நான் இப்போ ராசிபுரத்துலேருந்து அவுட்ரு பைபாஸு, அதாவது ஆண்டூர் கேட்டுக்கு அடுத்தது அப்படியே திருச்செங்கோடு போகிறதுக்கு ஒரு அவுட்ரு பைபாஸ் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்தேன். தம்பிங்க ரெண்டு பேர் நம்ம ஃபாலோவரு, அதனால் அவங்கள சந்திச்சதில் எனக்கு மகிழ்ச்சி, அவங்களுக்கு என்ன சந்திச்சதில் மகிழ்ச்சி. பாய் தம்பி. நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள் சத்தமாக.
Sir, SSC motivation.
SSC motivation, okay. அப்படியே அவருக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவரையும் கொஞ்சம் வாழ்த்தி தூக்கி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட்ரு பைபாஸுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொதல் ரோடு கிடையாது. ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளார தான் இது ஒரு புது பைபாஸாக வந்திருக்கு. இதில் ஏன் அந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரியல் எஸ்டேட் பூமிக்கு உகந்த இடமா மாறிடுச்சு. ரோட்டு ஓரத்தில் 1 கோடி 2 கோடிக்கு போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு 10 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு பைபாஸ் ஒட்டியே இருக்கிறதுனால 1C 2C இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாருமே விவசாயி தான். ரோட்டு ஓரத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பணக்கார விவசாயிகளாக இருக்கும். உள்ளுக்குள்ளார இருக்கிறவங்க சாதாரணமாக ஒரு மேட்டுக்காடு அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க சாதாரண விவசாயிகளாகவும் எல்லாரும் எடை போடுறாங்க. ஆனால் எல்லாரும் விவசாயி தான். அவங்க அவங்களுடைய அதிர்ஷ்டம் இந்த ரோடு இந்த இடத்துல உருவானதுனால. ஆனால் அந்த ரோட்டு ஓரத்தில் புதுசாக வந்துட்டு விவசாயம் பண்ணுற இடத்துல 1 கோடிக்கு 2 கோடிக்கு போகிறதுனால ஒரு சிலர், நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஆட்டம் தலைகீழ ஆடுறது, அடுத்தவனை வந்து அப்படி மட்டமாக நினைக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். பூமிகள் அனைத்தும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம்.
என்னைக்கும் அன்பா அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் அதே பெரிய பணக்காரன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதில் வந்துட்டு ஒரு சிலர் தான், மன்னிச்சுக்கோங்க. பணம் இருக்கும்போது ரொம்ப பந்தா விடக்கூடாது. அதாவது எல்லா பணக்காரங்களையும் சொல்ல, புதுசாக வாழ்வு வந்தவங்கள மட்டும் சொல்கிறேன். அது வந்துட்டு ஒரு பொருள் மாரி தான். சொகுசான கார் வாங்கலாம், சொகுசாக வீடு கட்டலாம், நவீனமாக எல்லாத்தையும் வாங்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அன்பாக இருக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. எல்லாத்துக்குமே பண்பாகவும் அன்பாகவும் இருக்கலாம். Thank you. திருச்செங்கோட்டுக்கு அடுத்தது எஸ்பிபி காலனி இருக்குல்ல, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாலம் போட்டிருக்காங்க. இது நேராக போய் காவிரி ஆற்றுக்கிட்ட தான் இறங்கும். எவ்வளவு டிராஃபிக் மீ தெரியுங்களா? நான்லாம் முதல்ல வந்துட்டு அவுட்டர் பைபாஸில் தான் போவேன். இப்போ ஈரோடு அடுத்தது டவுன்ல இருந்து இந்த மாதிரி ஒரு அவுட்டர் பைபாஸ் மாரி இதே மாதிரி ஒரு பாலம் ஏற்றி விட்டாங்கன்னா சல்லுன்னு நம்ம போயிட்டு இருக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. எங்கேயுமே கீழே இறங்க தேவையில்ல, அருமையாக இருக்குதுங்க. பாலத்தில் மேலே ஏறிட்டாங்க. பள்ளிப்பாளையம் வந்துட்டு நம்ம கிராஸே பண்ண தேவையில்லைங்க. அப்படியே காவிரி ஆற்றுக்கிட்ட போய் தாங்க நம்ம இறங்குவோம். பள்ளிப்பாளையம் ஊருக்குள்ளார போகிறவங்க கீழே போய்க்கலாம். ஈரோடு டவுனுக்குள்ளாரையும் இதே மாதிரி ஒரு மேலே பாலம் போட்டாங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போகிறவங்க, பெருந்துறை போகிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பருங்க. சங்ககிரியெல்லாம் போய் நிறைய சுற்றிக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க, பாலம் ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் வர்றேன். ஈரோடு பக்கத்தில் ரெகுலராக பிரயாணம் பண்ணுறவங்க வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. திருச்செங்கோட்டுக்கிட்ட வந்தாக்கா நான் மலை சுற்றி ரோடு வழியாக தான் போவேன். ஆனால் எனக்கு இப்போ ரொம்ப ஈஸியாக தோணுது இது. சங்ககிரி போய் சுற்றிட்டு அப்படியே போகும்போது ரொம்ப சுற்றுவாங்க. ஈரோட்டில் இதே மாதிரி போட்டாங்கன்னா அருமையாக இருக்குங்க. கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. மிக மிக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்குதுங்க. ஏன்னா நான் வந்து இப்போ தான் போகிறேன். நிறைய பேர் இதில் பிரயாணம் செய்திருப்பீங்க, அதனால திட்டாதீங்க. இதெல்லாம் ஒரு சமாச்சாரமானு சொல்லாதீங்க. நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியாது. ரொம்ப சீக்கிரம் ஷார்ட்டாக ஈரோடுக்குள்ளார மட்டும் கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் போயிட்டீங்கன்னாக்கா பெருந்துறை போய் ஈஸியாக டச் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் சொன்னேன். ஈரோடுக்குள்ளாரையும் இதே மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு பட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நன்றி. பாருங்க, அப்படியே அழகாக இருக்கு.
காற்று அதிகமாக இருக்கும், கண்டபடி திட்டாதீங்க, காணாதபடி வேணா திட்டுங்க. பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரவுண்டானா. இன்னும் நம்ம கீழே இறங்கலை. இப்போ நம்ம இடது பக்கம் போனோம்னா வந்துட்டு ஈரோடு, வலது பக்கம் போனோம்னா சங்ககிரி போகுதுன்னு நினைக்கிறேன். காவிரி ஆற்று பாலம் கிட்டால வரப்போகுது. கவலையே இல்லாமல் வந்தாச்சுங்க. இல்லைன்னா நிறைய டிராஃபிக், ஒரு மாதிரி 2 வீலரு 4 வீலர்லாம் கசகசன்னு இருக்கும். ஆனால் பஸ் எல்லாம் கீழே தான் போயிருதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதோ பாருங்க தெரிகிறோம்ன்றது காவேரி. பார்த்தீங்களா, காவேரியோட போய் அணைச்சிட்டாங்க. சூப்பருங்க. உண்மையாலுமே நான் இதை டிசைன் பண்ண இன்ஜினியர் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யாருக்கு அடைஞ்சல பாருங்க, அப்படியே ஈரோட்டில் இருந்து வந்தால் மேலே ஏறிக்கலாம். பாருங்க, ஊருக்குள்ளே இருந்து வரவங்க இதில் வந்து ஏறிக்குவாங்க. அருமை, மிக மிக அருமை. நன்றி. காவிரி ஆற்றுல தண்ணி போகுது. இது பழைய பாலத்தில் வந்து இணைச்சி விட்டாங்க. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்க. ஆற்றுல தண்ணி போகுது நிறைய. நிறைய ஸ்கீம்லாம் பண்ணலாங்க, மக்களுக்காக தானே அரசாக இருக்கு. அதனால நிறைய டிசைன் பண்ண பரவாயில்ல. இந்த அண்ணன் என்னமோ கொண்டு வந்து தூக்கி போடுறாரு. ஒரு ரவுண்டான கிட்ட வந்துட்டோம். ஈரோட்டிலேருந்து செல்லு கொஞ்சம் பிரச்சனைன்ட்டு அந்தியூர் அந்த முன்னாடியே ரவுண்டானா இருக்கோம்ல, அங்கேருந்து இந்த மரண கிணறு ஓட்டுறதுக்கு பாருங்க காரு எல்லாம் ஒவ்வொன்றா வந்து திங்கக்கிழமையிலிருந்து இந்த ரோட்டில் போக முடியாது, பர்மிஷன் தர மாட்டாங்க. நேராக போனால் வனம்.
திங்கட்கிழமையிலிருந்து இந்த இடம்லாம் மக்கள் நிற்பதற்கு கூட இடம் இல்லாமல் இருக்கும். இந்த பாலம் தான் லேண்ட்மார்க். இதிலிருந்து வரலாம். பாருங்க, ஒப்பைய ராட்டினந்தூரிகள். எத்தனை ராட்டினந்தூரின்னு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6. குருநாத சுவாமி கோவில்.